ஏலா ஆக்கங்கட்டக்கோ மாப்பிள்ளைகளா, நேற்று டிவி நியூஸில் ஒரு விஷயம் பார்த்தோம்ல. ஒரு ஊரில் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சரை ஒரு பையன் பள்ளிக்கூடத்திலே போய் அதை சோழியை முடிச்சு விட்டாம்ல. ஆ பெரிய சம்பவம் பண்ணி விட்டாம்ல அந்த பிள்ளைய. இல்லை, இந்த பையன் வந்து இந்த பிள்ளைய லவ் பண்ணியிருக்கான் டீச்சரை. இந்த டீச்சரும் அந்த பையனை லவ் பண்ணியிருக்காங்க. எது நல்லவன் நினச்சி, சரியா நல்லா லவ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது இது அந்த பையன் வந்து அவன் அண்ணன் வந்து அந்த தங்கச்சிட்ட டீச்சர்கிட்ட அந்த பையனை விரும்பாத கட்டிட்டார் போல்க. சொன்ன உடனே இந்த பையன்கிட்ட இந்த பொண்ணு உனக்கு எனக்கு செட் ஆகாது, உன்னை எனக்கு பிடிக்கலை அப்படின்னு சொல்லி இந்த அம்மா விலகியிருக்காங்க, டீச்சர் அம்மா. இவன் என்ன செஞ்சிட்டான், அந்த பையன் விரும்பின பையன் நேராக பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்காம்ல, ஸ்கூலுக்கு, கவர்மெண்ட்டு ஸ்கூலுக்கு போய் நீ என்னை விரும்புதியா இல்லையா, நான் உன்னை கல்யாணம் பண்ண ஆசைப்படுதேன், நீ ஏன் என்கிட்ட பேச மாட்டேங்கன்னு சொல்லி இவன் சண்டை போட்டிருக்கான். கத்தி கூச்சிட்டு சண்டை போட்டிருக்கான். அதுக்கு அந்த அம்மா என்னால் உன்னை லவ் பண்ண முடியாது, விரும்ப முடியாதுல்ல நீ சொல்லியிருக்கு. இவன் ஆத்திரத்தில் என்ன என்ன பண்ணிட்டான், கையில் பொருள் வச்சுருந்துருக்கான். அதை வச்சு இந்த அம்மாவை முடிச்சிட்டான். கதையை முடிச்சிட்டான். அந்த அம்மா கதையை சோழி முடிஞ்சு போச்சு. சரியா, சோழி முடிஞ்சு இந்த அம்மா இறந்து போயிட்டாங்க. சரியா, நான் என்ன சொல்லுதில், முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வேலைகள் சம்பவம்லாம் வந்து ஒன்று ரோட்டில் நடக்கும், இல்லை ரயில்வே ஸ்டேஷனில் நடக்கும், இல்லை வீட்டில் நடக்கும். இந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ என்னென்னா ஒரு கவர்மெண்ட்டு ஸ்கூலுலேயே ஒரு டீச்சருக்கே இந்த நிலமை வந்திருக்குல்ல. முன்ன வெளியே தெருவு போகிறதுக்கே பயமாக இருக்குது, ரோட்டில் நடக்கிறதுக்கே பயமாக இருக்குல்ல. நம்ம நாடு எங்கே போகுதுன்னு எனக்கு தெரியல. ஆ அதாவது பிள்ளைகள நான் ஒன்றே ஒன்று சொல்லுதேன், நீங்கள் வந்து ஒரு பையனை விரும்புதீங்கன்னா அந்த பையனை விரும்புறதுக்கு முன்னாடி அவன் நல்லவனா கெட்டவனா, அவன் பேக்ரவுண்ட் எப்படி இருக்குது, அவனோட வசதி வாய்ப்பு எப்படி இருக்குது, அவன் குடும்பம் எப்படி, எல்லாத்தையும் தீர விசாரிச்சுட்டு ஒரு பையனை விரும்புங்க. நீங்கள் லவ் பண்ணுற மாதிரி தீர விசாரிங்க. நல்ல ஒரு பையனை லவ் பண்ணுங்க, விரும்புங்க, கல்யாணம் முடிங்க. இப்படி வந்து லவ் பண்ணுறங்கிற பேரில் அந்த பையனை விட்டுட்டு போகும்போது அவனும் மனசுக்கு ஒரு இது இல்லாமல் போய் அந்த பிள்ளைகளை வந்து இப்படி இது பண்ணி கொன்னுட்டு போயிருந்தாங்க. சரிங்களா? அதனால் இப்போ போலீஸ் அதிகாரி ஐயாவும் பாவம், அவங்க என்ன செய்வாங்க, அவங்களுக்கு பல ஒரிகள் பல கேஸுகள் இருக்குது. அதையே அவங்க கண்டுபிடிக்கணும் வைக்கணும். அவங்க போய் ஒவ்வொரு இடத்துல போய் தப்பை வந்து தடுக்க முடியாது. தடுத்தாலும் இவங்கள மாதிரி ஆட்கள் என்ன செய்வாங்கன்னா தப்பு பண்ணிட்டு தான்.